வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் முப்பத்தி மூன்று. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போவது சாரியில் வந்து அம்பர்லா கட்டிங் டாப்பு எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்க போகின்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி inches plus one inches plus பண்ணிங்கன்னா இருபத்தி ஆறு இன்ச்சஸ் உயரம் வேணும் வேணும். இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சஸ் ஸ்கர்ட்டுக்கு ப்ளஸ் ஆறு இன்ச்சஸ். நீங்கள் ஃப்ரில்லு வைக்கணுன்னா நாலு இன்ச்சஸ் ஃப்ரில்லு வைக்க வேண்டாம் அப்படின்னீங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் கூட போதுமானது. ப்ளஸ்ஸாக நீங்கள் வந்து ஃப்ரில்லு வைக்கணும் அப்படின்னும் போது இந்த சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு வந்து எவ்வளோ ஃப்ரில்லு உங்களுக்கு முப்பத்தி ஆறு ஒரு பக்கத்துக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சஸ்ஸு, தையலுக்கு வந்து சைடில் ஒவ்வொரு இன்ச்சஸ் டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஆறு ப்ளஸ் டூ பண்ணிங்கன்னா முப்பத்தெட்டு இன்ச்சஸ்ஸு. ப்ளஸ் ஃப்ரில்லுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் இன்ச்சஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரில்லுக்கும் தையலுக்கும் சேர்த்தேன். அடுத்து ஈக்குவல் நாற்பத்தி ரெண்டு வருது. முப்பத்தி ஆறோட ஆறு ப்ளஸ் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிவைட் பை ஃபோரால் வகுத்தீங்கன்னா பதினோரு inches. Ten into four forty, பத்து இன்ட்டு நான்கு நாற்பது. பேலன்ஸ் ரெண்டை நீங்கள் ஒன்றாக்கிட்டு பதினோரு இன்ச்சஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரில்லு வந்து நீங்கள் நிறைய கொடுக்கணுன்னா இந்த இடத்துல துணியும் அதிகமாக தேவைப்படும். இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ ஃப்ரில்லு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எயிட் இன்ச்சஸ் அந்த மாதிரி டூ நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்கர்ட்டுக்கு நம்ம அளவு பார்த்துட்டோம். மேல் பாடி உயரம் பதிமூன்று இன்ச்சஸ் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா பதினாலு இன்ச்சஸ். பின் தோள்பட்டை அகலம் பதிமூன்றரை. நிறைய பேருக்கு நார்மலாக பதிமூன்றரை தான் வரும். ப்ளஸ் ஆஃப் ஆட் பண்ணிங்கன்னா ப்ளஸ் பண்ணிங்கன்னா பதினாலு இன்ச்சஸ் டிவைட் பை ரெண்டால் வகுத்திங்கன்னா seven, seven into two fourteen inches. முன்கழுத்து இறக்கம் ஃபைவ் அதே தாங்க நான் வச்சுருக்கேன். பின்கழுத்து இறக்கமும் ஃபைவ் இன்ச்சஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். செஸ்ட் ரவுண்ட் மார்பு சுற்றளவு முப்பத்தெட்டு ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா முப்பத்தொம்பது இன்ச்சஸ். நீங்கள் வேணும்னா தையலுக்கு ஒன் இன்ச்சஸ் ஒரு பக்கத்துக்கு நம்ம ரெண்டாம் அடித்து நாலாம் அடிக்கிறோம். அப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு ஒன் இன்ச்சஸ் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சுற்றளவு ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஃபோர் இன்ச்சஸ் வந்து நமக்கு கிடைக்கிது. ஒரு ஃபோல்டு பண்ணி அடுத்து ஒரு ஃபோல்டு பண்ணி இதை டிவைட் பண்ணி நம்ம ஒரு பக்கத்துக்கு தான் இது எடுத்திருக்கோம் ஒம்போதரை. அப்போ ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒன் இன்ச்சஸ் நமக்கு வந்து ஃப்ரீ அந்த தையலுக்கு போகுது. அப்போ ஆப்போசிட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு ஒன் ஒன் இன்ச்சஸ் போக one one inches freeness, body ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு one one inches two inches நமக்கு கிடைக்கும். இப்போ முப்பத்தெட்டு ப்ளஸ் ஒன் தேர்ட்டி நைன் முப்பத்தொம்போது டிவைட் பை ஃபோர் ஒம்போதரை. இடுப்பு இப்போ பாருங்கள், இடுப்பு சுற்றளவு இங்கே வந்து முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கணுமா, முப்பத்தேழு இன்ச்சஸ் டிவைட் பை ஃபோரு. எட்டு நாள் எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு, ஒம்பது நாள் முப்பத்தி ஆறு. அப்போ ஒம்பது இன்ச்சஸ் மே மேலே வந்து மீதி பேலன்ஸ் வந்து ஒன் இன்ச்சஸ் இருக்கும், அதுக்கு அரை ஆட் பண்ணிட்டேன். ஹிப்போட ரவுண்டு வந்து ஒம்போதரை ஒன் சைடுக்கா. இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். கையோட அளவுகள் உயரம் ஆறு இன்ச்சஸ் ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் ஏழு. ஆமூல் சுற்றளவு மேல் கை சுற்றளவு பதினாறு இன்ச்சஸ் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா பதினேழு டிவைட் பை டூ போட்டிங்கன்னா டிவைடு ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா எட்டரை இன்ச்சஸ் வருது உங்களுக்கு. அடுத்து வந்து கீழ் கை சுற்றளவு பன்னெண்டு ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் பதிமூணு இன்ச்சஸ் டிவைட் பை டூ ஆறரை வருது. இப்போ உங்களுக்கு மிக தெளிவாக நான் சொன்ன ம கணக்கு முறையில் எப்படின்ட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வாங்க துணியில் கட் பண்ணலாம். புடவையில் வந்து நான் ரெண்டு மீட்டர் வந்து ஸ்கர்ட்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இங்கே வந்து பாடிக்கு மேல் பாடிக்கு வந்து நான் அந்த சமிக்கி வரைக்கும் அந்த புடவை முந்தி பகுதியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பார்டரோடு சேர்த்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் ஸ்கர்ட் எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்க்கலாம். இப்போது ஸ்கர்ட்டில் ஸ்கர்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி வந்து ரெண்டு மீட்டரை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக மடிச்சிருக்கோம் நம்ம. அதை வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. கரெக்டாக இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னர் எடுத்து அன் ஆப்போசிட் இருக்கிற கார்னருக்கு வந்துடணும். இப்போ நான் வந்து இந்த கார்னர் எடுத்து ஆப்போசிட்டில் நான் போட்டுட்டேன் பாருங்கள். ஆப்போசிட் சைடு வந்து கார்னரில் வச்சிட்டேன். அதுக்கு பேலன்ஸ் இந்த கிளாத்து அது கட் பண்ணி தான் நம்ம வேணும். இப்போ வந்து நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். ஜஸ்ட் நீங்கள் இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, எங்கே நைன் அண்ட் ஆஃப் வருதோ டன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் இந்த இடம் செலக்ட் பண்ணேன், இந்த இடத்துல வருது. இங்கே இங்கே கொஞ்சம் மேலே ஏற்றுங்க, நமக்கு டென் இன்ச்சஸ் இங்கே வருது. இப்போ இந்த இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே டென் இன்ச்சஸ் இடுப்போட சுற்றளவு சும்மா இப்படி டாட் மாதிரி நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து நம்ம உயரம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கணும். உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி inches plus one inches plus பண்ணிங்கன்னா இருபத்தி ஆறு இன்ச்சஸ் உயரம் வேணும். இடுப்பு சுற்றளவு லெவன் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வருது லெவனு.
உயரம் வந்து நமக்கு முப்பது, இருங்க வரேன், சாரி, உயரம் வந்து இருபத்தி ஆறு. நீங்கள் இங்கிருந்து இங்கே இருபத்தி ஆறு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு, இங்கேயுமே இருபத்தி ஆறு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இருபத்தி ஆறு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இருபத்தி ஆறு. இப்படியே கொஞ்சம் தள்ளிட்டே அப்படியே வந்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் இருபத்தி ஆறு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வளைவு மாதிரி வரும், அம்பர்லா மாதிரி. இருபத்தி ஆறு இன்ச்சஸ் வச்சுட்டு இந்த மாதிரி அம்பர்லா மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே வந்து இடுப்புக்கு நான் இங்கே லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த லைன் தான் இங்கேருந்து இங்கே லெவன் இன்ச்சஸ் நான் வச்சுருக்கேன் இடுப்புக்கு. நீங்கள் இப்போ மடிச்சிட்டு நீங்கள் ரெண்டாக மடித்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நீங்கள் மடிக்கும்போது டென் இன்ச்சஸ் எங்கே இடுப்புக்கு வருதோ அந்த அளவு நீங்கள் மெஷர் பண்ணிட்டு லென்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம கட் பண்ண அம்பர்லா கட்டிங்க. இதில் வந்து நீங்கள் லைட்டாக ஃப்ரில்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே மேல் பாடியை வந்து நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ மேல் பாடி கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டாக மடித்து நாலாக போட்டிருக்கேன் மேல் பாடிக்கு நம்ம எடுத்த துணியை. இப்போ இன்ச் டேப் எடுத்துக்கலாம். நம்ம கடகடன் மார்க் பண்ணிட வேண்டியதை தான். ஃபஸ்ட்டு மேல் பாடி உயரம் நமக்கு இங்கே கொஞ்சம் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. நமக்கு பதிமூணு இன்ச்சஸ் தேவைப்படுதோ, பதிமூணு ப்ளஸ் ஒன் பதினாலு, இந்த பார்டர் வரைக்கும் நமக்கு வருது. இதை அந்த லைன் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பேக் ஷோல்டர் செவன் இன்ச்சஸ், ஹாமுல் அடுத்து வந்து ஹாமுலோட இறக்கம் எட்டரை, நெக்கோட இறக்கம் ஃப்ரண்ட்டுக்கு ஃபைவ், பேக்குக்கும் ஃபைவ் தான் நான் வச்சுருக்கேன். எல்லாருக்குமே ஷோல்டர் வந்து அப் ஷோல்டர் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இல்லைன்னா மூணே முக்கால் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அப்போ கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு தையலுக்கு போக. இதை ஒரு பால் ஷேப்பில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த நெக்கோட இறக்கத்துக்கு ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒன் இன்ச்சஸ் வச்சு கர்வ் பண்ணிக்கோங்க. ஹாமுலுக்கு எல் ஷேப்பு போட்டுருங்க. நேராக வந்து ஹாமுல் இறக்கத்தோடு சேர்த்து ஜாயின் பண்ணிட்டோம் இங்கே ஒன் இன்ச்சஸ் வச்சு கர்வ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு எதுவும் டவுட் இல்லை இல்லை ரொம்ப ஈஸியாக தான் நமக்கு வந்து நான் மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இடுப்போட இறக்கத்தை இப்போ நான் கட் பண்ணுறேன்.
அடுத்து நெக்குக்கு ரெண்டுக்கும் நான் ரவுண்ட் நெக்கை தான் கட் பண்ணுறேன். சூப்பராக அருமையாக அம்பர்லா ஃப்ராக்கு எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு நீங்கள் பார்த்தீங்க. இது தைக்கிறதும் ரொம்ப ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நான் சொல்கிற மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதுக்குரிய ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அம்பர்லா ஃப்ராக்கில் நம்ம சென்டரில் லைட்டாக நம்ம ஃப்ரில்ஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு ஃப்ரில்ஸ் இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னீங்கன்னா ஃப்ரில்ஸ் இல்லாமலும் நீங்கள் தைச்சிக்கலாம். நான் வந்து சும்மா உங்களுக்காக வந்து அந்த இடத்துல சென்டரில் லைட்டாக ஃப்ரில் கொடுத்துருக்கேன். ஃப்ரில்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் இடுப்பு சுற்றளவில் வந்து எயிட் இன்ச்சஸ் அதிகமாக வச்சு ஃப்ரண்ட்டில் ஃபோர் இன்ச்சஸ்க்கு ஃப்ரில்லு, பேக்கில் ஃபோர் இன்ச்சஸ்க்கு ஃப்ரில்லு நீங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த அம்பர்லா கட்டிங்கில் உங்களுக்கு தேவையான அளவு லென்த்து கிடைக்கலன்னா கீழே வந்து பார்டர் மாதிரி இல்லை இல்லை லேஸ் மாதிரி இந்த சாரியில் என்ன கிளாத் இருக்கோ அந்த கிளாத்தில் இருக்கிற கலரு சூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன், ஆரஞ்சு இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கீழே வந்து நீங்கள் பார்டர் வந்து கொடுக்கலாம். ரொம்ப நமக்கு தேவையான ஹைட்டு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நீங்கள் பய பயன்படுத்துங்க. நன்றி.